அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், இன்று நம்மில் பலருக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நகை வாங்குவது, ஆபரணங்கள் சேர்ப்பது என்பது மிகவும் பிடித்தமான செயலாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கக்கூடிய நகை சேர்ப்பது, ஆபரணங்கள் வாங்குவது இது போன்ற செயல்களுக்கு நமக்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் சிலர் இருக்கின்றார்கள். சிலருக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கும். அவ்வாறு இருப்பவர்களை விட்டுவிட்டு வாங்க வேண்டுமென்று ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு விரும்பிய நகைகளை வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளை வழங்கக்கூடிய சொர்ண வசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நகை வாங்க வேண்டும், ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, முறையாக உழைத்த பணத்தை பயன்படுத்தி நகைகள் வாங்க வேண்டும் என்று சேர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நமது காணொலியில் வரக்கூடிய இந்த முறையினை செய்து பார்த்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். சொர்ண வசிய மை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மருத மரம், கருவுமத்தை, மருளுமத்தை, நன்னாரி இந்த மூலிகைகளுக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு சந்தனம் குங்குமம் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி இந்த மூலிகைகளுக்கு உண்டான முறையான படையலை வைத்து தூபதீபம் காட்டி வழிபாடு செய்து இவற்றினுடைய வேர்களை இரும்பு படாமல் பறித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொண்ட அனைத்து மூலிகைகளின் வேர்களையும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தில் நன்றாக கருக்கி எடுத்து வைத்துக்கொண்டு இதனுடன் சிறிதளவு தங்கத்தை உரைத்த தண்ணீரையும் சேர்த்து சிறிது நேரம் ஊற வைத்த பிறகு இந்த கலவையுடன் வெள்ளை ஊமத்தன் செடியிலிருந்து எடுக்கப்பட்ட சாறையும் சேர்த்து கலந்து நன்றாக கல்வத்தில் வைத்து அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது குபேர மந்திரம், லக்ஷ்மி தேவி மந்திரம் ஆகியவற்றை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இந்த பொருள்கள் சேர்த்து அரைத்து மையாக வரும் வரை எந்தவிதமான மனசஞ்சலமும் கவனச்சிதறலும் இல்லாமல் அரைத்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு மந்திரங்கள் சொல்லி அரைக்கும் பொழுது இது முறையான மை பதத்திற்கு வந்த பிறகு இதனை எடுத்து ஒரு வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பத்திரப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சொர்ண வசிய மையினை நீங்கள் எந்த ஒரு தங்க ஆபரணங்கள் வாங்கினாலும் அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை, வாங்கி வந்த பிறகு சுத்தமான தண்ணீரில் பச்சை கற்பூரம், கிராம்பு பொடி, ஏலக்காய் பொடி, சிறிதளவு மஞ்சள் தூள் இவற்றை கலந்து அந்த ஆபரணத்தை நீங்கள் வாங்கி வந்த அந்த ஆபரணத்தை இந்த தண்ணீரில் நன்றாக கழுவி சுத்தமான பச்சை துணியில் துடைத்து எடுத்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த சொர்ண வசிய மையினை நீங்கள் வாங்கி வந்துள்ள ஆபரணத்தின் மீது லேசாக தடவி வைத்துவிட்டு மகாலட்சுமி குபேரர் இருவரையும் மனதார வணங்கி நீங்கள் நகை வைக்கக்கூடிய இடத்தில் இதை வைத்து விடுங்கள். இவ்வாறு வைத்த பிறகு உங்களுக்கு நகை சேர்க்கை என்பது மிக விரைவாகவும் அதிகமாகவும் ஏற்படும். பணம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். வரக்கூடிய பணமானது நீங்கள் நகையாக வாங்கி வைக்கும் பொழுது உங்களுக்கு நகை சேர்க்கையை உண்டாக்கும். இந்த சொர்ண வசிய மையை நகை வாங்கி சேர்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தங்க நகைகளின் ஆபரணங்களின் சேர்க்கையானது மிக அதிகமாக வரும். நகை வைக்கக்கூடிய பெட்டியில் மட்டுமல்லாமல் அதிக அளவில் நகை விரைவாக சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், பெண்களுடைய திருமணத்திற்காக நகை சேர்க்கக்கூடிய அதிகம் நகை விரைவாக சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இதே மையினை ஒரு புது பானை வாங்கி அதனுள்ளே பச்சை பட்டு துணியை வைத்து உங்களிடம் இருக்கக்கூடிய புதிதாக வாங்கிய ஏதாவது ஒரு நகையை நாம் மேற்சொன்னபடி சுத்தி செய்து அதன் மீது இந்த மையினை சிறிதளவு பூசி புதுப்பானையில் இருக்கக்கூடிய பச்சை பட்டு துணியில் வைத்து மூட்டையாக கட்டி உள்ளே வைத்து விடவும். மேலே ஒரு மூடியை போட்டு மூடி பூஜை அறையில் குபேர மூலையில் வைத்துவிட்டால் உங்களுக்கு ஆபரண நகை சேர்க்கை என்பது மிக விரைவாக சேரும். இது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த ஒரு முறை. இந்த முறையினை செய்து பார்த்து அன்பர்கள் அனைவரும் பலன் பெற வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.